பத்மஸ்ரீ பட்டம் அதுவும் வந்து சமையல் கலையில வாங்கினது வந்து ரொம்ப பெருமை அடைகிறேன். நான் நாம தான் சமையல் கலையில வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து அங்கீகாரம் கொடுத்தாங்க. அடுத்து சவுத் இந்தியால ஃபர்ஸ்ட் சவுத் இந்தியன் தமிழ், ஒரு தமிழ்னா வந்து இந்த அவார்டு வாங்கிட்டு ரொம்ப பெருமை இருக்கு. அண்ட் it was great ஆக்சுவலாக எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, மார்னிங் லெவன் ஓ கிளாக் ரிஹர்சல் நடந்தது. அதுவே வேற மாதிரி இருந்துச்சு. அண்ட் ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, இந்த ஃபைனல்ஸ், அதாவது செரிமனி நடக்கும் போது பக்கத்துல இருந்து, அதான் ரொம்ப நாளா பாப்போமா நினைச்சிட்டு இருந்தோம். President, Prime Minister, Vice President, all the ministers, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவங்க அவங்க வந்து இன்ட்ராக்ட் பண்ணாங்க, என்னோட வந்து பேசினாங்க. இந்த டே- இந்த விருதை வந்து கேட்டரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் படிங் ஷெஃப்ஸுக்கும் ஷெஃப்ஸுக்கும் வந்து நான் வந்து டெடிகேட் பண்றேன். ஏன் அப்படின்னா, ஆஹ், நம்மளாம் இந்த இந்த ஒரு ஃபீல்டை வந்து யாரும் கன்சிடர் பண்ணவே இல்லை. இந்த சாதாரணமா முதல்ல சொல்லும்போது குக்குன்னு தான் சொல்லுவாங்க. அதை ஷெஃப் பேர் வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. இப்போ வந்து ஒரு பத்மஸ்ரீ, ஷெஃப் பத்மஸ்ரீன்னு சொல்லும்போது பெருமையா இருக்கு. இந்த மாதிரி சின்ன பசங்க, அதாவது படிங் ஷெஃப் சரி, கேட்டரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட் சரி, கண்டிப்பா இந்த மாதிரி அவார்டு வாங்க முடியும். Only thing is hard work ரொம்ப கம்ப ஐ மீன் இம்பார்ட்டன்ட். ஹார்ட் ஒர்க் மட்டும் இல்லாம service society is very important. இதெல்லாம் இருந்தால் கண்டிப்பா இந்த அவார்டு வாங்கலாம்.